மத்தியானம் வெளியே சாப்பிடும்போது நீங்கள் சாம்பார் ரசம்னு ஊற்றி கையை வச்சு ஏன் பிசைஞ்சிட்ருக்கணும், ஸ்பூனை வச்சே சாப்பிட்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ மினி மீல்ஸை சாப்பிட்டு பாருங்கள். இது நாங்கள் சாப்பிட வாங்கலை வாங்கின மினி மீல்ஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது சாம்பார் சாதம். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது தயிர் சாதம் தான். எல்லாமே நல்லாவே இருந்தது. சப்பாத்தி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்பளமும் நல்ல மொறு மொறுன்னு இருந்தது. காய்கறி சாதத்துலேயும் அளவாக காய்கறி போட்டிருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. நல்ல நெய் நிறைஞ்ச ஒரு அல்வாவும் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதில் சப்பாத்திக்கு தொட்டுக்க கொடுத்துருந்த இந்த குருமா தான் அவ்வளோ பிடிக்கல. பச்சடியும் கொடுத்துருந்தாங்க. அதனால நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். வயிறு நிறைய சாப்பிட்ட திருப்தியோடு நாங்கள் அந்த கடையிலேருந்து வெளியே வந்தோம்.